tiruvannamalai யில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த 6 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கும் நிலையில் எஞ்சிய ஒருவரின் உடலை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. tiruvannamalai யில் ஏற்பட்ட தொடர் கனமழையால் மலையடிவாரத்தில் அமைந்திருந்த வீடுகள் மீது பாறைகள் உருண்டு விழுந்ததில் குழந்தைகள் உட்பட 7 பேர் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். பல மணி நேர போராட்டங்களுக்கு பிறகு திங்கட்கிழமை உயிரிழந்த 5 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டன. மூன்றாவது நாளாக இன்று தொடங்கிய மீட்புப் பணியில் மேலும் ஒருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய ஒருவரின் உடலை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பெரிய பாறை இருப்பதால் அதனை உடைத்து உடல்களை தேடுவதில் மிகுந்த சவால் இருப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மலையடிவார பகுதிகளில் வசிக்கும் அனைத்து குடியிருப்பு வாசிகளும் வேறு இடங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதோடு நிலச்சரிவு ஆபத்து அதிகம் உள்ள பகுதிகளை கண்டறியும் பணியிலும் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஃபெஞ்சல் புயலின் தாக்கம் tiruvannamalai மட்டுமல்லாது கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களையும் புரட்டி போட்டிருக்கிறது.